வணக்கம். அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். குரோதி வருடம் தை மாதம் 8ஆம் நாள் 21/1/2025 செவ்வாய்க்கிழமைக்கான ராசி பலன்கள். தேய்பிறை அஷ்டமி இன்று பிற்பகல் 12:44 முதல் நாளை பிற்பகல் 2:51 வரை தேய்பிறை அஷ்டமி. நல்ல நேரம் காலை 10:30 மற்றும் 11:30, மாலை 4:30 மற்றும் 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 மற்றும் 2:30, மாலை 7:30 மற்றும் 8:30. ராகு காலம் 3 மற்றும் 4:30. குளிகை 12 மற்றும் 1:30. யமகண்டம் 9 மற்றும் 10:30. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். மகர லக்னம் இருப்பு 4 நாழிகை 1 வினாடி. சூரிய உதயம் 6:35. கரணன் 7:39. திதி இன்று பிற்பகல் 12:43 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று இரவு 11:43 வரை சித்திரை, பின்பு சுவாதி. நாமயோகம் இன்று அதிகாலை 2:24 வரை சுகர்மம், பின்பு திருதி. கரணன் இன்று பிற்பகல் 12:43 வரை பவம், பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு 11:43 வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைக்கான பொன்மொழி: சிக்கனமாக வாழும் ஏழை சீக்கிரமாக செல்வந்தனாவான். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பாராட்டுக்கள் கிடைக்கும். ரிஷபம் சிந்தனை நிறைந்த நாள். மிதுனம் ஆர்வம் தூண்டப்படும் நாள். கடகம் பரிசுகள் நிறைவாக கிடைக்கும் நாள். சிம்மம் நன்மைகள் நிறைந்த நாள். கன்னி சினம் கொண்ட நாள். துலாம் மகிழ்ச்சி பெருக்கெடுத்தோடும் நாள். விருச்சிகம் பிரீதி உண்டாகும் நாள். தனுசு தனம் பெருக்கும் நாள். மகரம் சுகம் நிறைந்த நாள். கும்பம் போட்டிகள் நிறைந்த நாள். மீனம் புகழும் எழுச்சியும் உண்டாகும் நாள். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.